பேரன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, ஜோதிட அன்பர்களே, ஜோதிட ரசிகர்களே, உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். நீங்கள் அனைவரும் நலமுடன் வாழ இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு, நட்சத்திர மண்டலத்தில் மீனம் ராசியில் வீற்றிருக்கக்கூடிய, முழுமையாக வீற்றிருக்கக்கூடிய இருபத்தி ஏழாவது நட்சத்திரமாகிய ரேவதி நட்சத்திரத்தை பற்றி இன்று காண்போம். இந்த நட்சத்திரத்தினுடைய செயல்கள் தேவதை பிரதிஷ்டை, உபநயனம், கிரகப்பிரவேசம், திருமணம், முடிக்காணிக்கை மற்றும் முதல் முதலாக மருந்து உண்ணுதல். தன்மைகள்: ஆண் தன்மை, சூத்திர ஜாதி, மோட்சம், சட்ட விஷயங்கள், சரியான தீர்ப்பினை வழங்குதல், பணம், வருவாய்த்துறை, தபால் துறை, தந்தித்துறை. நட்சத்திர எண்ணிக்கை முப்பத்தி ரெண்டு. வடிவம் மீன் வடிவம். அதிதேவதை பூசா. சிறிது குருட்டுத்தன்மையுள்ள இந்த நட்சத்திரம் மேல்நோக்கு பார்வையுள்ளது. பொருட்கள் உப்பு, முத்து, சங்கு, பவளம், கடல் சம்பந்தமானவை, உடைகள், கற்கள், வாகனங்கள், வாசனை திரவியங்கள் மற்றும் லைட்டிங் ஒளிப்பதிவு கருவிகள். இது புழங்கக்கூடிய இடங்கள் பங்குச்சந்தை, ரசாயன தொழிற்சாலை, சட்டத்துறை, தூதரகங்கள். ரேவதி என்பதற்கு செல்வம் மிக்க என்ற ஒரு பொருள் உண்டு. தெய்வீக நட்சத்திரம், மென்மையானது. ஒரு ஆட்டிடையன் தனது ஆடுகளை பத்திரமாக பாதுகாப்பது போல மனித குலத்தை பாதுகாக்க பிறந்தது. சிறப்பான நட்சத்திரம். இதன் மிருகம் யானை. இது வாழ்வில் மிகுந்த வெற்றி அடைவதை குறிக்கும். ரேவதி நட்சத்திரத்தில் லக்னம் நீண்ட ஆயுள். நீண்ட ஆயுள் என்றால் சற்றேறக்குறைய நூற்றி இருபது வருடம். கவர்ச்சியான தோற்றம். எதிர்ப்பாளர் எதிர்ப்பாளரை மிகுந்த கவர்ச்சியுடன் கவர்ந்து இழுப்பது. வலிமை, செல்வம், கர்வம், சுயமரியாதை ஆகியவை உள்ளது. ஜென்ம நட்சத்திரம் ரேவதியாக நடைபெற்றால் தூய்மை, வீரம், நளினமான தோற்றம், அனைவரும் விரும்பும் தன்மை, நீண்ட ஆயுள், பெண்களிடம் சேகமும் சேவகம் புரிதல் மிகுந்த அதிர்ஷ்டம் வாய்ந்தது. இதனுடைய காரகங்கள் நீர்ப்பொருட்கள், பழங்கள், பால், தயிர், வாசனை திரவியங்கள், வியாபாரிகள். ரேவதி நட்சத்திரத்தின் குழந்தை பிறந்தால் இதற்கு பரிகாரம் கோயில் அல்லது அந்தணர் அல்லது ஏழைகளுக்கு தங்கம் தானம் தருதல். இதனுடைய குறியீடு இரட்டை மீன்கள். காலத்தை அறிவிக்கும் மத்தளம். நட்சத்திரம் ஆல்பெர்க், ஏஎல்பி இஆர்ஜி, வெற்றியையும் நிர்வாக திறமையையும் குறிக்கிறது. இதனுடைய புராண விளக்கம்: ஆட்டிடையன் தனது ஆடுகளை பத்திரமாக பாதுகாப்பது போல மனித குலத்தை மிகுந்த பத்திரமாக பாதுகாக்கும் நட்சத்திரம். பயணங்களின் போது பாதுகாப்பான பயணங்களை குறிப்பிட்டு தருவது. ரேவதி நட்சத்திரம் என்பது ஒரு மனிதனின் இறுதி பயணத்தை குறிப்பிடுவதாகும். சமூகத்தின் மீது அக்கறை உள்ளவர்கள், சின்ன சின்ன விலங்குகளின் மீது அக்கறை உள்ளவர்கள், அவற்றை போஷிப்பவர்கள், பாதுகாப்பவர்கள். இவர்கள் மனித குல குலத்தை நேசிப்பது சுமாரான நடவடிக்கையாகத்தான் இருக்கும். நுண்கலை ஆர்வம், படைப்பு திறன், இசை, நாட்டியம், பொறுமையான அனைத்து கலைகளையும் கலைகளையும் தன்னகத்தே கொண்டவர்கள். இளம் வயதில் இவர்களுக்கு ஏற்படும் துன்பங்களே இவர்கள் மற்றவர்களிடம் வயதான காலத்தில் அன்பு செலுத்துவதற்கு முழுமையான காரணமாகும். பிறரை மன்னிக்கும் குணம் உடையவர்கள். இளமையில் துன்பமும் மற்றவர்களால் கண்டிப்பும் பெற்று வளர்ந்த இந்த குழந்தை என்ன தவறு செய்தாலும் பிறரை மன்னிக்கும் குணமுடையது. நீரால் விளையும் பொருட்களால் லாபம், நீரை கையாள்வதில் கைதேர்ந்தவர். இறுதி பயணம் உட்பட நமது வாழ்வின் அனைத்து பயணங்களையும் செவ்வனே பாதுகாப்பாக அளிப்பது இந்த ரேவதி நட்சத்திரம். செல்வந்தர் என்று கேள்விப்பட்டு கேள்விப்பட்டிருப்போம். மிகுந்த செல்வந்தர் என்பது இந்த ரேவதி நட்சத்திரத்துக்கு சரியான பொருளாகும். ஒரு தாய் மக்கள் நாம் என்போம், ஒன்றே எங்கள் குலம் என்போம், தலைவன் ஒருவன் தான் என்போம், சமரசம் எங்கள் வாழ்வென்போம், சமரசம் எங்கள் வாழ்வென்போம், ஒரு தாய் மக்கள் நாம் என்போம். இந்த பாடலை போன்று அனைவரையும் அரவணைத்து செல்லக்கூடிய தாயுள்ளம் கொண்ட நட்சத்திரம் பெரும் செல்வந்தர் என்பதை மீண்டும் கோரிக்கொள்கிறேன். இருபத்தி ஏழு நட்சத்திர தொகுப்பின் பலன்கள் இந்த நட்சத்திரத்தோடு முடிவடைகிறது. இந்த காணொலியை முதல் முதலில் காணொலியாக வெளியிட உதவிய சங்கர் காயத்ரி அவர்களின் புதல்வன் லோகநாதன் அவர்களுக்கும், இந்த காணொலியை முழுமையாக வடிவமைத்து தணிக்கை செய்து பின்புலத்தை மிகுந்த அக்கறையுடன் தயார் செய்து வழங்கிய நண்பர் சக்திவேல் அவர்களுக்கும் நன்றியினை உரித்தாக்கிக் கொள்கின்றேன். என்ன நேயர்களே, ரேவதி நட்சத்திரத்தை பற்றி தெரிந்து கொண்டீர்களா? அடுத்து பிளஸ் டூ டென்த்து படித்த குழந்தைகளுக்கு உயர்கல்வி எப்படி அமையும், கிரக ரீதியான ஒரு ஆராய்ச்சியை மேற்கொண்டு அதை காணொலியாக வெளியிடலாம் என்றிருக்கிறோம். தாங்கள் அளிக்கும் ஆதரவை பொறுத்து அந்த கட்டுரையை காணொலியை வெளியிடுவோம். இதுவரை எங்களுக்கு ஒத்துழைப்பு வழங்கிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கிறோம். உங்கள் ஜோதிடன் காஞ்சி கோயில் சுந்தரமூர்த்தி. நன்றி, வணக்கம்.